இந்த புத்தாண்டு உங்கள் வாழ்க்கையில் என்ன சிறப்புகளை கொண்டு வருகிறது? இந்த ஆண்டு எப்படி முடிவுகளை பெறப்போகிறீர்கள்? அந்த முடிவுகளை நீங்கள் எவ்வாறு மேம்படுத்தலாம்? 2025ஆம் ஆண்டு உங்களுக்கு என்ன பலன்களை தருகிறது? ரிஷபம் ராசிக்காரர்கள் சில கூடுதல் கடின உழைப்பை செய்ய வேண்டியிருக்கும். ஆனால் உங்கள் கடின உழைப்பு நல்ல பலனை தரும். குறிப்பாக மார்ச் 2025 வரை கூடுதல் கடினமாக உழைக்கச் செய்த சனி பகவான் நல்ல பலனை தருகிறார். மார்ச் 2025க்கு பிறகு கடின உழைப்பின் முழு பலனையும் அடையலாம். அதாவது கூடுதல் கடினமாக உழைக்க வேண்டிய அவசியம் இருக்காது. ஆனால் கடின உழைப்பின்படி முடிவுகளும் இருக்கும். ராகுவின் பெயர்ச்சி மே மாதம் வரை உங்களுக்கு நல்ல பலன்களை குறிக்கிறது. மே மாதத்திற்குப் பிறகு பணியிடத்தில் சில சிக்கல்கள் இருக்கலாம். இதுபோன்ற சூழ்நிலையில் சனி மற்றும் ராகு இருவரின் நிலைகளை பார்க்கும்போது வருடம் முழுவதும் சிரமங்கள் நீடிக்கும். ஆனால் சிரமங்களுக்குப் பிறகு வேலை வெற்றியடைந்து நல்ல பலன்களை அடையும். குருவின் பெயர்ச்சி நிதி விஷயங்களில் உங்கள் கடின உழைப்புக்கு ஏற்றவாறு நல்ல பலன்களை பெறுவீர்கள். கல்வியின் பார்வையில் இந்த ஆண்டு சிறப்பாக இருக்கும். திருமணம் மற்றும் திருமண வாழ்க்கை தொடர்பான விஷயங்களுக்கும் இந்த ஆண்டு சிறப்பாக கருதப்படும். 2025 ஆம் ஆண்டு பொதுவாக காதல் உறவுகளுக்கு சாதகமான பலன்களை தரும். பரிகாரம்: வெள்ளியை உடம்பில் அணிவது சுபம் தரும்.